ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இரக்கமுள்ள தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் செய்து ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் கலிகூற பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். அவ்விதமாக இந்த நாளிலும் கூட நமக்காக மகிமையான காரியங்களை செய்ய கர்த்தர் சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். நம்முடைய சிந்தனைக்காக சங்கீதம் நூற்றி எட்டு ஆறாவது வசனம், உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலதுகரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலதுகரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய வலதுகரத்தினாலே நம்மை ரட்சிக்கிறவர். ராகாபை துண்டித்ததும் எகிப்தை துண்டித்ததும் ஆ பலி சர்ப்பத்தை வதைத்ததும் ஆண்டவருடைய வலதுகரம் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் உங்களுக்காக உங்கள் வாழ்விலே உங்களுக்கு விடுதலை தரும்படி, உங்களுக்கு அற்புதத்தை செய்யும்படி, உங்களுக்கு அதிசயத்தை செய்யும்படி நம்முடைய ஆண்டவருடைய வலதுகரம் உயர்ந்திருக்கிறது என்கிறதை அறிந்து நன்றியுள்ளவர்களாக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக, வழி நடத்துவாராக. உமது பிரியர் விடுவிக்கப்படும்படி நாம் தேவனுக்கு பிரியமான ஜனங்களாக இருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக இருந்தோம். கர்த்தர் அவர்கள் மேல் அன்பு வைத்தார். அவர்களுக்கு மேன்மை பாராட்டுகிறதற்கு ஒன்றுமில்லை. ஆனாலும் கர்த்தர் அவர்களை மேல் பிரியமானார். ஆம், நம்மேலும் ஆண்டவர் அவ்விதமாக பிரியமுள்ள ஆண்டவராக இருக்கிறார். நாமும் அதிகம் அதிகமாய் கர்த்தரை பிரியப்படுத்தி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் என்று கானான் தேசத்தை வேவு பார்க்க போன யோசுவாவும் காலேபும் சொல்லுகிறார்கள். ஆம், ஆண்டவர் பிரியமாயிருந்தால் நிச்சயமாய் அதை செய்வார். இந்த இன்றைக்கும் கூட ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பாரே ஆனால் உங்களுக்காக எது வேண்டுமானாலும் செய்வதற்கு இந்த ஆண்டவர் சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். சாமுவேலுடைய வாழ்க்கை குறித்து படிக்கும்போது ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே பார்க்கிறோம். சாமுவேல் என்னும் பிள்ளை ஆண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாய் நடந்து கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருக்கும் மனுஷருக்கும் பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ, சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நாள் உங்களுக்கு அதற்காக அதிகமாய் கை கொடுக்கும்படி ஆண்டவரிடத்தில் கேட்போம். கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். கர்த்தருக்கு பிரியமான ஜனங்களாக எங்களை மாற்றுகிற எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஒரு காலத்திலே ஆண்டவரை தேவனை அறியாமல் தேவனை விட்டு தூரம் போய் எவ்வளவோ ஆண்டவரை ஸ்தோத்திரம் வஞ்சனையான காரியங்களுக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல.
எங்கள் ஆண்டவரை, எங்கள் நேசரை நாங்கள் எப்படி பிரியப்படுத்துவது என்கிறது மாத்திரம்தான் எங்களுடைய இருதயத்தின் வாஞ்சையாய் இருக்கிறது ஆண்டவரே. அவ்விதமாக இந்த காலை நேரத்திலே இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை பிரியப்படுத்துகிறவர்களாய் காணப்பட, அதற்கேற்ற ஒரு இருதயம் உள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை கொடும். நாள் முழுவதும் இவர்களுடைய ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு செயலும் என் ஆண்டவரை பிரியப்படுத்துகிறதாய் காணப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.